அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். குருவின் திருப்பாதம் போற்றி போற்றி. இன்றைக்கி பார்க்க போகிறது கர்மா. கர்மா என்றால் என்ன? கர்மா நமக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனையா? கர்மாங்கிறது தண்டனையும் இல்லை, நமக்கு அது மிகப்பெரிய பாவமானதும் அல்ல. கர்மாவை நாம் ஆன்மீக ரீதியில் எடுத்துக்கிட்டால் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய புரிதல் நமக்கு கிடைக்கும். கர்மா அப்படின்னு சொல்வது நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும். செயல்னால் வெறும் செய்கையால் செய்வது மட்டுமல்ல, நம்மளோட எண்ணம், வார்த்தை, செயல். பிறருக்கு எண்ணம்னு பார்த்தா பிறருக்கு கெடுதல் நினைத்தாலே அதுவே ஒரு கர்மாவாக மாறிடும். அதே மாதிரி அடுத்தவங்கள கோபத்தில் வார்த்தையால் பேசுவது அதுவும் கர்மாவாக நமக்கு மாறிடும். செயல், ஒருத்தங்களை அடிக்கிறது, துன்பப்படுத்துவது, அந்த மாதிரி செய்கிறதும் கர்மாவாக மாறிடும். இந்த மூன்றுமே கர்மா தான். இதில் நீங்கள் எதை செஞ்சாலுமே அது கர்மா தான். நாம் யாருக்கு தீங்கு செய்யலைனாலும் உள்ளுக்குள்ளே நம்மளோட எண்ணங்கள், அவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தாலே அதுவே தவறு, அதுவே கர்மாவாக மாறிடும். அதே மாதிரி நம்மளால் யாருக்கும் உதவின்னு கேட்டால் அவங்களுக்கு செய்ய முடியாத சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் பரவாயில்லை, அது எந்த தவறுமே கிடையாது. அவங்களுக்காக உள்ளுக்குள்ளே மனசார நாம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க எதை தேடி வந்தாங்களோ இறைவா அது நல்லதாக இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறது மிக மிக நல்ல கர்மா. இங்கே நிறைய பேர் ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, நான் என்ன பாவம் செய்யணும், என்ன கர்மா பண்ணணும், அதை நான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ட்டு. அதனுடைய உண்மையான அர்த்தம் செயல், அதுதான். சில பேர் இந்த பிறவியில் எல்லாமே நல்லதாகவே செய்வாங்க. அவங்களுடைய எண்ணங்களும் செயலும் ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு தீங்கு கூட மனசில் நினைக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப துன்பத்திலேயே இருந்துகிட்ருப்பாங்க. அதற்கு காரணம் முற்பிறவியில் செய்த கர்மா. ஆனால் சில பேர் இந்த பிறவியிலேயே தீங்கை மட்டும்தான் வேலையாகவே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கும் எந்த நல்லதுமே செஞ்சுருக்க கூட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப டாப்பான இடத்துல ரொம்ப மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியிலையும் சரி, எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப சந்தோஷமாக சுகபோகத்தோடு இருப்பாங்க. அதுவும் முற்பிறவியோட கர்மா. நாம் முற்பிறவி இந்த பிறவி அந்த மாதிரி எந்த பேச்சுக்குமே செல்ல வேண்டாம். இந்த பிறவியே நாம் எடுத்துட்டோம். எந்த செயல் செய்தாலும் யோசித்து செய்யுங்க. நீங்கள் செய்கின்ற செயலுக்கும் நீங்கள் நினைக்கும் எண்ணங்களுக்கும் தான் இங்கே பலன் அதிகம். அதே மாதிரி ஆசையை அதிகமாக வைக்காதீங்க.
யாரிடமும் எதையுமே எதிர்பார்க்காதீங்க. மனைவியாக இருந்தால் கணவரிடம், கணவராக இருந்தால் மனைவியிடம், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து நீங்கள் பெற்ற குழந்தைகளிடம் எந்த காலத்துலேயும் எதையுமே எதிர்பார்க்காதீங்க. இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் கடமையை செய்யுங்க, பலன் எதிர்பார்க்காதீங்க. பற்றற்ற நிலைமையில் எப்போவுமே இருங்க. கர்மா உங்களை சேராது. நீங்கள் செய்யும் செயல், நீங்கள் நினைக்கும் எண்ணம் அனைத்தையுமே இறைவன் தான் என்ன செய்ய வச்சாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா எந்தவித கர்மாவும் உங்களை தாக்காது. இந்த கர்மா கர்மான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால இந்த உலக வாழ்க்கைக்கு நம்ம வந்துட்டோம், கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால எதையுமே நாம் அனுபவிக்காமல் அப்படியே இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இறைவன் கொடுக்குற அனைத்து சந்தோஷங்களையும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக அனுபவிக்கலாம். இந்த கர்மா பற்றிய விஷயங்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம எந்த செயலும் செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி, நினைக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, தெரிந்து அதை நாம் செய்வோம். நிதானமாக எப்பொழுதுமே நாம் இருப்போம். யாரையும் தவறாக டக்குன்னு நம்ம பேசிட மாட்டோம். இன்னொன்று, அனைத்தையுமே இறைவன் தான் செய்ய வைக்கிறார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எந்த விஷயமும் உங்களை தாக்காது. எதுவுமே உங்களை தாக்கலைன்னா உங்களுக்கு மன நிம்மதி நன்றாக இருக்கும், ஆரோக்கியம் இன்னும் நன்றாக இருக்கும், சந்தோஷம் அதை விட அதிகமாக இருக்கும். சரி, இந்த கர்மா எப்படி நமக்கு திரும்ப வராமல் நாம் பார்த்துக்கணும். இப்போ நாம் விவசாயம் பண்ணும்போது விதை போடுறோம். அந்த விதை உடனே நமக்கு செடியாகி காயாகி பழமாகி நமக்கு பலன் கொடுக்காது. அதற்கு 6 மாதமோ 3 மாதமோ 1 வருஷமோ டைம் எடுத்துக்கிடும். அதே மாதிரி தான் கர்மா. நீங்கள் ஒரு செயலை ஏதோ ஒன்று தெரிந்தோ தெரியாமலோ செய்துட்டீங்க, அதனுடைய பலன் உடனே கிடைக்காட்டினாலும், நல்லதாக இருந்தாலும் சரி துன்பங்களாக இருந்தாலும் சரி, உடனே கிடைக்காவிட்டாலும் கொஞ்ச நாள் கழித்து அதனோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒருத்தரை கோவத்தில் அதிகமாக பேசியிருக்கோம், அவங்கள ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி, அது அவங்களால தாங்கவே முடியாது. அந்த மாதிரி நம்ம அவங்கள பேசிட்டு நமக்கு அது சரியானதாக படும். ஆனால் அவங்க அதனால் ரொம்ப மனம் வருந்தி அழுதுகிட்டே இருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது ஒரு நாள் என்ன ஆகும், அந்த நேரத்தில் அது சரியாகிடும். ஆனால் சில நாட்கள் கழித்து அல்லது அதற்கு இன்னொரு பிறவியிலையோ அதே துன்பத்தை நமக்கு ஒருத்தங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதற்கு பெயர் தான் கர்மா. அடுத்த பிறவிக்கு நாம் போகும்போது சில கர்மா சரியான நேரம் வரும் வரை காத்திருந்து நமக்கு அந்த செயலை ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். எளிமையாக சொன்னால் கர்மாவுக்கு காலதாமதம் உண்டு, தவிர்ப்பு கிடையாது. கர்மா தாமதம் பண்ணலாம், ஆனால் அதை எப்போதுமே ரத்து செய்யவே முடியாது.
நாமெல்லாம் எல்லாரும் நினச்சிட்ருப்போம் நமக்கு துன்பம் வரும்போது அது ஒரு பெரிய தண்டனை அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து தண்டனையே கிடையாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய அனுபவம். உங்களை சுற்றி என்ன நடக்குது, உங்கள் கூட யார் இருக்காங்க, யார் இல்லை, நீங்கள் யார், உங்களுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற பாடத்தெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக கற்றுக் கொடுக்கும். ஒரு 4-5 வயசு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு சில விஷயங்கள் புரியும், சில விஷயங்கள் வந்து புரியாது. விளையாட்டாக விளக்கு எரியும் போதோ அல்லது ஏதோ ஒரு தெரியாமல் தவறுதலாக ஒரு தீயில கையை வச்சுட்டா சுடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த குழந்தைகிட்ட சொன்னால் தெரியாது. ஒரு தடவை சொல்லுவோம், 2 தடவை சொல்லுவோம், குழந்தை கேட்க மாட்டாங்க. திருப்பி அவங்களே அதை பட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி தான் இந்த கர்மாவோட செயல் வந்து நமக்கு இருக்கும். நிறைய வீடியோக்களில் நிறைய பேர் பேசியிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். அதற்கு ஒரு பதிவே நம்ம சேனல்லே நம்ம போட்டிருக்கிறோம். கர்மாவை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறு. கர்மாவை முற்றிலும் அழிக்கவே முடியாது. இந்த உலகத்தில் நாம் வாழும் வரை நாம் கூடவே சேர்ந்து வாழ்வது கர்மா தான். நாம் என்னைக்கு இந்த பூமியில் இல்லாமல் இறைவனடி சேருகிறோமோ அன்று தான் நம்மளுடைய கர்மாவும் அழியும். அதனால் கர்மாவை எப்பொழுதுமே அழிக்கவே முடியாது, குறைக்க தான் முடியும். எப்படி குறைக்கலாம் அப்படின்னு கேட்டால், நல்ல செயல் செய்து நல்ல கர்மாவை நாம் சம்பாதிக்கலாம். உண்மையாக வாழணும், யாரையுமே நம்ம காயப்படுத்தக்கூடாது. பக்தி, தியானம், சரணாகதி இது எல்லாமே நாம் செய்ய வேண்டும். சரணாகதியெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் தவறு செய்தீங்கன்னா தயவுசெய்து அதை நாம் இறைவனிடம் ஒப்படைத்து விட வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ இந்த தவறை செய்து விட்டேன், என்னை மன்னித்தருள்வாயா இறைவா அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்கணும். அதே மாதிரி ஏதோ ஒரு தவறு செய்துட்டோம், தெரிந்தோ தெரியாமலோ அதை செய்துட்டோம், நம்மளுடைய மனசு அதை ரொம்ப அழுத்திக்கிட்டே இருக்கும். நாம் அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு அதை ஒத்துக்கிட்டு திருத்த முயற்சி செய்தாலே அதுவே மிகப்பெரிய புண்ணியம். சரணாகதி கர்மாவின் பாரத்தை குறைப்பதற்கு ஒரு முதல் வழி. நாம் எல்லாத்தையுமே நாமே கட்டுப்படுத்த நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு காலத்துலேயுமே முடியாது. நம்மளை தாண்டி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நாம் நினைக்கிறதும் நடக்கும், நினைக்காததும் நடக்கும். நினைக்கிறது ரொம்ப ஈஸியாக நடந்துருச்சுன்னா அதனால் நமக்கு சில நேரங்களில் பிரச்சனையும் வர தயாராக இருக்கிறதுன்னு அர்த்தம். இந்த பதிவு கூட நானாகவே கொடுக்கல எதையுமே. எனக்கு நடந்த அனுபவங்கள், பாடங்கள், அதன் மூலமாக இறைவன் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதனால் இறைவனுக்கும் நன்றி. நமக்கு வர ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு மாற்றத்திற்கான அழைப்பாக கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு வலிக்கும் பின்னாடி நமக்கு ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். கர்மா இல்லாமல் யாருக்குமே ஞானம் கிடைக்காது, கிடையாது. இன்றைக்கு நீங்கள் சந்திக்கும் சூழ்நிலையெல்லாம் நேற்று செய்த கர்மாவின் பலன்.
அதனால் நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும் என்பது உங்களிடமே தான் இருக்கிறது, உங்கள் எண்ணத்தாலும் வார்த்தையாலும். இப்போவே இந்த நிமிஷத்துலேருந்தே தொடங்குங்க. நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள், இதுதான் உங்களோட வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பூஜை. பக்தியாகவே எப்பொழுதுமே இருக்கட்டும். ஓம் நமோ நாராயணாய நமக. நன்றி.